இன்னைக்கு நான் சொல்ல போறது கதை இல்லை. திருமூலர் அவர் எழுதின புத்தகத்துல பல அண்டங்களை பத்தி பார்த்தத அவரு எழுதியிருக்காரு. நூலோட பேரு திருமூலர் திருக்கடை மந்திரம் அறுநூறு. இந்த பாடல்கள்ல அவர் கண்ட பல multiverse பத்தி சொல்லியிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஏன்னா சித்தர்களை பத்தி நீங்க கொடுக்குற வரவேற்பு எனக்கு இன்னும் உற்சாகத்தோட இந்த மாதிரி நூல்களை படிச்சு அதை உங்களுக்கு சொல்றதுக்கு என்கரேஜ்மெண்டா இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, இன்னொரு பத்து பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். இது ஒரு கதை போக்குல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அவர் சொன்னதை உங்களுக்கு ஒரு கதையா சொல்ல போறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முன்னோர்கள், நம்ம சித்தர்கள் எவ்வளவு விஷயம் சாதிச்சிருக்காங்கிறத உங்களுக்கு புரியும். திருமூலர் வந்து நந்தி பகவானோட சிஷ்யன். இந்த கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா, திருமூலர் இளம் சித்தரா இருக்கும்போது இந்த கதை ஆரம்பிக்குது. நந்தி பகவான் வந்து திருமூலருக்கு நிறைய சித்துக்கள் சொல்லி கொடுத்திருக்காரு. அதனால நிறைய திருமந்திரம் பாடல்கள்ல திருமூலர் நந்தி நந்தின்னு குறிப்பிட்டிருப்பாரு. அது வேற யாரும் இல்ல, நந்திங்கிறது அவரோட குரு தான், நந்தி பகவான். சில இடத்துல நந்தி பகவான சிவனுன்னு சொல்றாங்க. பட் இந்த டாபிக்கு நந்தி பகவான் திருமூலரோட குரு. அப்படி திருமூலருக்கு நந்தி பகவான் சொல்லி கொடுத்த ஒரு சித்து எடுத்து அவர் பல அண்டங்களை கடந்து போயிருக்காரு. நிறைய விதவிதமான சித்தர்களை பார்த்திருக்காரு. அவங்க கிட்ட உரையாடி இருக்காரு. அவங்க கிட்ட உரையாடினதையும் அந்த பாடல்ல எழுதியிருக்காரு. சோ இதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாமா? நந்தி பகவான் வந்து இப்போ உனக்கு எல்லா சித்துக்களும் தெரிஞ்சிருச்சு, இப்போ நீ குளிகையிட்டு வான்மார்க்கமா போய் அண்டங்களை சுத்தி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அண்டங்கள்ங்கிறது யூனிவர்ஸ், பல அண்டங்களை சுத்தி பார்த்துட்டு வான்னு சொல்றது multiverse. சோ இப்போ பல அண்டங்களை சுத்தி பார்க்கறதுக்கு அவரு சொரூப குளிகையை வாயில போட்டுட்டு கமலி குளிகையை உடல்ல அணிஞ்சுக்கிட்டு இப்போ அண்டத்துல கலக்குறாரு. அதாவது யூனிவர்ஸ் டிராவல் பண்றாரு. இப்போ அவர் ஒரு அண்டத்துக்கு போறாரு. இங்க இருக்கிற சித்தர்கள் எல்லாம் கல் போல உடம்பிருந்து சமாதி நிலையில உட்கார்ந்துருந்தாங்க. யாருமே பேசவும் இல்லை, கண்ணும் திறந்து பார்க்கல. அப்ப அவருக்கு புரிஞ்சுது, இந்த அண்டத்துல எல்லாரும் சமாதி நிலையில தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சுது. இப்போ இங்கிருந்து அவங்கள வணங்கிட்டு இன்னொரு அண்டத்துக்கு போறாரு. அந்த அண்டத்துக்கு போனா அங்க இருக்கிற சித்தர்கள், அதாவது அங்க இருக்கிற சித்தர்கள் எல்லாத்துக்கும் ஞானத்தின் எல்லை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுல கடைசி வரைக்கும் அவங்க பயணிச்சிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு தெரியாத சித்துக்களே கிடையாது அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. ஏன்னா அவர் எக்ஸாம்பிள் சொல்றாரு, இவர் அந்த அண்டத்துக்கு போனோடனே அங்க இருக்கிற சித்தர்கள்லாம் யார் நீ அப்படின்னு கேட்கும்போது, என் பெயர் திருமூலர், நான் நந்தி பகவானோட சிஷ்யன், நான் வந்து எல்லா சித்துக்களையும் கத்துக்கிட்டு இப்போ பல அண்டங்களை போய் பார்த்துட்டு வான்னு என் குருநாதரோட சொல் பேச்சு கேட்டு பிரயாணம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ உனக்கு எவ்வளவு சித்துக்கள் தெரியும் அப்படின்னு அங்க இருக்கிற சித்தர்கள் கேட்கும்போது அறுபத்தாறாயிரம் கோடி சித்துக்கள் எனக்கு தெரியும் அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. அங்க இருக்கிற சித்தர்கள் அறுபத்தாறாயிரம் கோடி தான் உனக்கு தெரியுமா, நீ இன்னும் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஏன்னா அறுபத்தாறாயிரம் கோடிகள் சித்துக்களை தாண்டி இன்னும் பல ஆயிரம் கோடி எண்ணில் அடங்காத கோடி சித்துக்கள் இன்னும் இருக்கு, அதெல்லாம் நீ கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு புரியுது, நம்ம படிச்சது நம்ம கத்துக்கிட்டது வெறும் கடல்ல ஒரு துளி அளவு தான், நம்ம இன்னும் நிறைய கத்துக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி அவங்கள வணங்கிட்டு சொரூப குழியை திருப்பி வாயில போட்டுட்டு அடுத்த அண்டத்துக்கு பிரயாணம் பண்ண தயாராறாரு. இப்போ திருமூலர் அடுத்த அண்டத்துக்கு போறாரு. இங்க இருக்கிற சித்தர்கள்லாம் பார்த்தா உடம்பு அப்படியே இரும்பு மாதிரி கற்பம் உண்டு, அவங்க உடம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இங்க போனோடனே அவங்கள தொட்டு வணங்கிட்டு அவங்க கிட்ட திருப்பியும் அவரோட இன்ட்ரோடக்ஷனை கொடுக்குறாரு. நான் திருமூலர், நந்தி பகவானுடைய சிஷ்யன் அப்படின்னு சொன்னோடனே இந்த அண்டத்துல நான் என்ன கத்துக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது ஆதி சிவனார் எழுதின ஏழு லட்சம் பாடல்கள் இங்க இருக்கு, அதை நாங்க ஃபுல்லா படிச்சிட்டோம், எங்களுக்கு அதுல இருக்கிற எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அந்த சித்தர்கள் சொல்றாங்க. ஆதிசிவனார் பார்வதி அம்மையாருக்கு உபதேசித்த ஏழு லட்சம் பாடல்கள். இத திருமூலர் கேட்டுட்டு எல்லாமே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே எல்லாமே எங்களுக்கு தெரியும், ஏன்னா நாங்க இதுலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம், இதை நாங்க டாப் டு பாட்டம் எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டோம், எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு உடனே திருமூலருக்கு ஒரு சந்தேகம், நீங்க ஏன் ஏழு லட்சம் பாடல்களை படிச்சு இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அதை இன்னும் சுருக்கி எழுதியிருக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது அங்க இருக்கிற சித்தர்கள்லாம் என்னப்பா பேசுற, ஏழு லட்சம் பாடல்கள் ஆதி சிவனார் எழுதுனதை சுருக்கி எழுத யாரால முடியும்? அப்படியே சுருக்கி எழுதினாலும் விஷயங்கள் விட்டு போகாதா, அதோட கரு மாறிடாதா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த இடத்துல திருமூலர் சொன்ன விஷயத்தை கேட்டு அந்த சித்தர்கள்லாம் ஆச்சரியம் அடைஞ்சாங்க. என்ன சொன்னார் தெரியுமா? திருமூலர் சொல்றாரு, என்னோட நந்தி பகவான் இதை ஆயிரம் பாடல்களா எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே அங்க இருக்கிற சித்தர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம். அதே சமயம் அவங்களால நம்ப முடியல. ஏழு லட்சம் பாடல்களை சுருக்கி எப்படி நீ ஆயிரமா எழுதுன? நான் எழுதல, நந்தி சொல்ல, அதாவது நந்தி அவரோட குரு சொல்ல நான் எழுதினேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இது திருமூலர்னு என்னோட பேர் கொண்ட நூலா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி, அதுல என்னென்ன வகைகள்லாம் இருக்கு, எல்லாமே இந்த ஏழு லட்சத்துல இருக்கிற எல்லாத்தையும் அதுல எழுதியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டா பதினேழு வகையான சித்துக்கள் அடக்கி ஆயிரம் பாடல்கள் இங்க ஏழு லட்சத்துல இருக்கிறத சுருக்கி அதுல எழுதியிருக்காரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா சாரணை விதம், கட்டினங்கால், குடோரி முறை, திராவகம், தங்ககுரு, அண்ட செந்தூரம், வயதை முடிவில்லாமல் வைக்கும் மருந்துகள், இந்த சித்துக்கள், இந்த மாதிரி பதினேழு சித்துக்களையும் ஏழு லட்சத்துல இருக்கிறத சுருக்கி ஆயிரம் பாடலா எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே எப்படி அப்படின்னு கேட்டோடனே முதல்ல அவர் எட்டாயிரம் பாடலா எழுதினாரு, அதை சுருக்கி ஐயாயிரம் பாடலா எழுதினாரு.
அவர் சொல்ல சொல்ல நான் எழுதினேன். அதையும் சுருக்கி மூவாயிரம் பாடல்கள், அதையும் சுருக்கி ஆயிரம் பாடல். இதுக்கே இப்படி சொல்றீங்களே, நந்தி பகவான் இது எல்லாத்தையும் சுருக்கி முன்னூத்தி முப்பது பாடல்கள் அப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே இவங்க ஒரு கட்டத்துக்கு மேல இங்க இருக்கிற சித்தர்களுக்கு நம்ப முடியல. ஏன்னா என்னப்பா சொல்ற நீ, இதெல்லாம் உண்மையா? எப்படி ஏழு லட்சம் பாடல்களை யாராலையும் எழுத முடியாது, அந்த நூலை கூடு எங்களுக்கு வேணும் அப்படின்னு நூல் இருக்கு. இங்கிருந்து தெற்கு திசையில நூத்தி அறுபதாவது அண்டம், அதாவது திருமூலர் நம்ம இருக்கிற அண்டம், அங்கிருந்து தான் நான் வந்திருக்கேன். நீங்க அங்க பிரயாணம் பண்ணி போனீங்கன்னா ஏன் நந்தி, அதாவது பகவான் நந்தி பகவான் என்னோட குரு கிட்ட இருந்து உங்களுக்கு நான் அந்த நூலை வாங்கி தரேன், நீங்க படிச்சு தெரிஞ்சுக்குங்க, ஏன்னா இது எல்லாமே உண்மை அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ இவங்க கிட்ட எனக்கு அந்த நூல் வேணும்னு கேட்ட உடனே நான் நூல் தரேன், நீங்க என் கூட பிரயாணம் பண்ணுங்க, நான் என் நந்தி பகவான் கிட்ட கேட்டு உங்களுக்கு நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ சொரூப குளிகை வாயிலிட்டுட்டு அடுத்த அண்டத்துக்கு போறாரு. அந்த அண்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் இருக்காங்க, சித்தர்களை வணங்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்க இருக்கிற சித்தர்கள் கிட்ட போயிட்டு நீ எப்படிப்பா இப்படி வந்த அப்படின்னோடனே சொரூப கூலிகை மூலியமா நான் வாயிலிட்டுட்டு வந்தேன் அப்படின்னோடனே, நாங்க ஆதி சிவனார் எழுதின ஏழு லட்சம் பாடலையும் படிச்சுட்டோம், சொரூப கூலிகை எங்க எப்படி அதுல இல்லையே அப்படின்னா, இல்ல நீங்க அதை நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா சொரூப கூலிகை செய்யும் முறை அதுல தெளிவா இருக்கு, நீங்க அதை நல்லா உணர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது இல்லாம அது உருவம் இல்லாத அரு உருவமா தான் இருக்கு அப்படின்னாரு. அப்புறம் அதை எப்படி நீ செஞ்ச, அதை குளிகையா செஞ்சு எப்படி வாயிலிட்டுட்டு வந்த அப்படின்னோடனே, என் நந்தி பகவான் என்னோட குரு அதை எப்படி குளிகையா செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாம அரு உருவமா இருக்கிறத உருவமா மாக் மாத்துற சக்தியும் என் நந்தி பகவான் கிட்ட இருக்கு, அதை நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு அங்க இருக்கிற சித்தர்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா அரு உருவமா இருக்கிறத உருவமா மாத்தி குளிகையா மாத்தி வாயிலிட்டுட்டு வர அளவுக்கு தெம்பு இருக்கா, அந்த அளவுக்கு பவர் இருக்கா நூத்தி அறுபதாவது அண்டத்துல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். அப்படின்னா அங்கிருந்த ஒரே ஒரு சித்தருக்கு மட்டும் டவுட், உண்மையா இப்படி நடக்குமா? ஏன்னா நாங்க டாப் டு பாட்டம் எல்லாம் படிச்சுட்டோம், ஆனா நீ இப்படி சொல்றியேப்பா, இந்த வாயில போட்டுட்டு வந்த சொரூப குளிகைன்னு சொல்றியே, அதை காட்டுன்னு சொல்லும் போது நான் காட்டுறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா இதை நான் உங்க கையில கொடுக்க மாட்டேன், ஏன்னா இதை நீங்க கொடுத்து நீங்க எடுத்துட்டு, நான் உங்களை தப்பா சொல்லலை, நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா என்னால என் அண்டத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் திருமூலர் அவரை நம்பி அந்த சொரூப குளிகையை அவர் கையில கொடுக்குறாரு. கொடுத்தோடனே அந்த சித்தர் என்ன பண்றாரு, அவர் அவர் வாயில போட்டுட்டு வேகமா அண்டத்துல கலக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவர் அவருக்கு அண்டத்தை சுத்தி பார்க்கணும்னு ஒரு ஆசை. ஆனா இவர் சொல் பேச்சை மீறி அவர் அதை போட்டுட்டு போயிட்டாரு. இவரு அவரை இவர்கிட்ட இன்னொரு சொரூப குளிகை இருந்துச்சு. இதை அவர் வாயில போட்டுட்டு திருப்பி அவரை பின்தொடர்ந்து போறாரு. பல அண்டங்கள் கடந்து போறாரு. போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு அண்டத்துல ஃபுல்லா நெருப்பு. அந்த அவங்கனால நிக்க முடியல. ஏன்னா அந்த அந்த அண்டமே நெருப்பால் ஆனது. இப்படி நரகம் மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அங்கிருந்து டக்கு டக்கு டக்குன்னு அடுத்த அண்டங்கள் போறாரு, போயிட்டே இருக்காரு. இவர் பின்தொடர்ந்து போயிட்டே இருக்காரு. ஆனா ஒரு கட்டத்துல அந்த திருடிட்டு போனார்ல அந்த சித்தருக்கு முடியலை. ஏன்னா அந்த உடம்பு அவருக்கு அதை தாங்கிக்க முடியல. நம்ம திருமூலர் எல்லாம் பயிற்சி பண்ணி வந்திருக்காரு. ஆனா இவரு சும்மா வாயில போட்டோன்னே போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போயிட்டாரு. திருமூலர் வந்து ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் கடந்து அவர் போயிட்டு இருக்காரு. இவரும் அவரை தாண்டி போயிட்டு இருக்காரு. அது ஆயிரத்தி எட்டு அண்டங்களை தாண்டி புவனங்களுக்கு போறாரு. அங்கேயும் அவரை பிடிக்க முடியல. ஏன்னா அந்த சொரூப குளிகையோட வேகத்தை கட்டுப்படுத்த அந்த இவராலையும் முடியல. இவர்கிட்ட சொரூப குளிகை இருக்கு, கமலி குளிகை இருக்கு, ரெண்டுத்தையும் போட்டுட்டு பின்தொடர்ந்து போய்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல பல புவனங்கள்ல போயிட்டு கடைசியா எல்லையில ஒரு புவனத்துல நிக்கிறாரு. துரத்திட்டே போயிட்டே இருக்காரு. அவர் அண்டத்தை தாண்டி மூன்று வகையான பால் அண்டங்களையும் கலக்குறாரு. அங்கேயும் இவர் துரத்திட்டு போயிட்டே இருக்காரு. கடைசியா மனோன்மணி தாயோட அண்டத்துக்கு போய் அவர் இருந்தோடனே அங்க இருக்கிற மனோன்மணி தாயோட மாய வலையில அவர் விழுந்துடுறாரு. அந்த குளிகையோட பவரை அவர் உடம்பு தாங்க முடியல, அவரும் எக்ஸாஸ்ட் ஆயிடுறாரு. கடைசியில இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம திருமூலர் அவரை பிடிச்சிடுறாரு. பிடிச்சிட்டு அந்த கூலிகையை திருப்பி பெற்றுட்டு, நான் உன்னை நம்பி நான் உங்களை நம்பி கொடுத்தேன், ஆனா நீங்க தெரியாம எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு கேட்டோன்னா அந்த சித்தர், நான் என்ன திருடனா, என்னை ஏன் நீ இப்படி துரத்துற, நான் உனக்கு திருப்பி தரமாட்டேனா அப்படின்னு உடனே, இல்லை நான் உங்ககிட்ட கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தேன், இது என்னோட கூலிகை, நீங்க இதை பயன்படுத்தக்கூடாது, நீங்க அதை தாண்டி என் பேச்சை மீறி நீங்க இதை பயன்படுத்திட்டீங்க, இதை தப்பு அப்படின்னு சொன்னோடனே, சரி என் அண்டத்துக்கு நான் திருப்பி போகணும் அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு சம கோவம் வந்துருச்சு. கோவம் வந்தோடனே குளிகையை வாயில போட்டுட்டு நீ உன் அண்டத்துக்கு நீயே கடந்து போ அப்படின்னு சொல்லிட்டு குளிகையை பிடுங்கி வாயில போட்டுட்டு இவர் திருப்பியும் வான் மார்க்கமா அண்டத்தோட அண்டமா கலந்துடுறாரு. இவர் அண்டத்துல கலந்துட்டு மேல் அண்டங்களெல்லாம் பார்த்துட்டு கீழ் அண்டத்துக்கு ஆராய்ச்சி பண்ண போறாரு. இப்ப கீழ் அண்டத்துல போகும்போது ஒரு அண்டத்துல பாத்தீங்கன்னா சித்தர்களுக்கு எல்லாருக்கும் அவங்க உடம்பே வெண் சங்கு போல வெண்மை நிறம் உடைய சித்தர்களா இருந்தாங்க. அவங்களையும் வணங்கிட்டு அங்கிருந்து மற்றொரு அண்டத்துக்கு போறாரு. அங்க போனார். அங்க போய் பார்த்தா அங்க இருக்கிற சித்தர்களோட உடம்பு சூரிய ஒளி போல அப்படி பிரகாசமா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அங்க அவங்க ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கூலிகைக்கு சாரணை ஏத்திக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, அஷ்டமா சித்திகளை கட்டுப்படுத்துற ஒரு கூலிகையை நாங்க தயாரிச்சுட்டு இருக்கோம், இதுக்கு சாரணை ஏத்திக்கிட்டு இருக்கோம், அதாவது கான்சன்ட்ரேஷன் இன்னும் அதிகம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த சூர் இந்த இந்த கூலிகையை எங்களால கட்டு கட்டுப்படுத்தி வைக்க முடியல, அதுக்குனால கான்சன்ட்ரேஷன் ஏத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே திருமூலர் சொல்றாரு, இதுக்கு இவ்வளவு பத்தாது, இன்னும் ஏத்தணும், இது உனக்கு தெரியுமான்னு உடனே என்னோட நந்தி, என்னோட குரு இதை எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா எங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடு அப்படின்னு கேட்டோன்னே இவரு அவங்களுக்கு எவ்வளோ கான்சன்ட்ரேஷன் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி தராரு. அப்புறம் அவர் சொல்லி கொடுக்கறதுல ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுக்குறாரு. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கூலிகையை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி, இந்த கூலிகையை நீங்கள் வாயில போட்டுட்டு தவம் பண்ண ஆயிரம், இப்போ நீங்கள் உங்கள் உடல் சூரியன் ஒளி மாதிரி இருக்கு, இந்த கூலிகையை போட்டுட்டு நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா ஆயிரம் சூரியனோட ஒளி உங்கள் உடம்புல இருக்கும், அதுதான் ஞானத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி கொடுக்குறாரு. அப்போ அவங்க இருக்கிற சித்தர்களுக்கு ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப சந்தோஷம். பல வருஷமா இதை அவங்க க குளிகையை சாரணை ஏற்றி அவங்க ஃபெயில் ஆயிட்டே இருந்திருக்காங்க. ஆனா இவர் சொன்ன லிஸ்ட்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து கான்சன்ட்ரேஷனை ஏற்றி சாரணை ஏற்றி அதை அவங்க செஞ்சு முடிச்சோடனே அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். அவங்க கேட்குறாங்க, உனக்கு என்ன வேணும்? ஆயிரம் மாத்து தங்கம் பண்ற வித்தை தெரியணுமா, நவரத்தனங்கள் வேணுமா அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், நீங்க இதை யூ இதை பயன்படுத்தி நீங்க உங்க தவ வலிமையை இன்னும் எச்சுப்படுத்துங்க, அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிறார். இதெல்லாம் பண்ணிட்டு அவங்கள வணங்கிட்டு அவங்க இவரை வணங்கிட்டு இவர் ஆயிரத்தி எட்டு அண்டங்கள், அதாவது நம்ம குறிப்புப்படி நம்ம சித்தர்கள் சொன்னது ஆயிரத்தி எட்டு அண்டங்கள், மேலண்டம் கீழண்டம் பாலண்டம் எல்லாத்துலேயுமே அவர் சுத்திட்டு கடைசியா எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு அமைதி நிலையில அவர் நம்மளோட நூத்தி அறுபதாவது அண்டம், அதாவது நம்ம அண்டத்துக்கு திருப்பி வந்து சமாதி நிலை அடைகிறாரு. இப்படிங்கிறதான் அந்த பாடல்ல முடிஞ்சிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பதினாறு மாத்து தங்கம், ஆயிரம் மாத்து தங்கம், ரத்தனங்கள் எல்லாமே எப்படி உருவாக்குறாங்க தெரியுமா? ஒரு ப்ராப்பர்ட்டிஸை ஆல்கமி, ஒரு ப்ராப் ஒரு ஒரு பொருளோட ப்ராப்பர்ட்டிஸை மாத்தி அதை தங்கமா மாத்துறாங்க, அதை வைரமா மாத்துறாங்க, அதை செம்பா மாத்துறாங்க. இதெல்லாம் ஏன் அவங்க பணத்துக்காகவோ இல்லை அதை வச்சு அவங்க பொருள் அடைகிறதுக்கு இல்லை. ஏன்னா இது தங்கமா மாறுச்சுன்னா இந்த கூலிகை ஒர்க் ஆகுது. அதாவது இதெல்லாமே அந்த கூலிகையோட பை ப்ராடக்ட்ஸ். இந்த தங்கம், ரத்தனங்கள், செம்பு, வைரம் இதெல்லாம் அந்த கூலிகையை டெஸ்ட் பண்றாங்க. இப்ப எப்படி நம்ம லேப்ல சால்ட் டெஸ்ட் பண்ணுவோம், இந்த கலர் வந்துச்சுன்னா இது கரெக்டா ஒர்க் ஆகுது அப்படிங்கிற மாதிரி, இது பதினாறு மாத்து தங்கமா மாறிடுச்சுன்னா இந்த குளிகை ஒர்க் ஆகுது, இது வைரமா மாறிடுச்சுன்னா இந்த குளிகை ஒர்க் ஆகுது, இது செம்பா மாறிச்சுன்னா இந்த குளிகை ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத அவங்க டெஸ்ட் பண்ணி பாக்குறதுக்கு தான் அந்த தங்கத்தை உருவாக்குறாங்க. இதுதான் ஆல்கமி. இன்னும் இப்போ வரைக்கும் ஆல்கமிஸ்ட் நிறைய பேர் இதை ட்ரை பண்றாங்க, ஆனா முடியல. ஆனா நம்ம சித்தர்கள் இது ஒரு பை ப்ராடக்டா தான் பார்த்திருக்காங்க. ஏன்னா குளிகை தங்கத்தை விட பவர்ஃபுல். ஏன்னா ஞானம் எல்லாத்தையும் விட விலை உயர்ந்தது, விலை மதிப்பு இல்லாதது. அதை அவரு கொடுத்துட்டு போயிருக்காரு. அவர் மட்டும் இல்ல, பல ஆயிரம் சித்தர்கள் நம்ம அண்டத்துல நம்ம பூமியில வாழ்ந்த சித்தர்கள் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நிறைய பேருக்கு இது தெரியும். ஆனா அதை டீகோட் பண்றதுக்கு டைம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதே வந்து ஹாலிவுட் படத்தில் இதை படமாக எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம மக்கள் பார்ப்பாங்க. ஆனால் இதை நான் சொல்கிறேன், நம்ம தமிழ் சித்தர்கள், நம்ம முன்னோர்கள் இதை செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் யார் நம்புவா? புக்கோட சொல்கிறேன், அந்த புக்கை வாங்கி படித்து பார்த்து டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு டீகோட் பண்ணி நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இந்த மாதிரி முயற்சிக்கு நீங்கள் உதவணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு உதவுது. நான் இந்த புத்தகங்கள்லாம் படித்து அதில் என்ன சொல்லியிருக்காங்க நம்ம சித்தர்கள், நம்ம வாழ்க்கை முறையை எப்படி மேம்படுத்தணும்னு நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். அடுத்த வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் அடங்கியிருக்கு. நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய விஷயங்கள் டெய்லியும் உங்களுக்கு வரும். ஒன்றா ஷார்ட்ஸாக வரும், வாரத்துக்கு ஒரு நாள் லாங் வீடியோவாக கொடுக்குறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நம் முன்னோர்களின் பண்டை ரகசியங்கள், ஆன்மீகமும் அறிவியலும் சங்கமிக்கும் இடம்.
கடவுள், சித்தர்கள், வேற்றுக்கிரகவாசிகள் பற்றி எங்கள் புனித நூல்கள் மற்றும் புராணங்களில் இருந்து மேலும் அறிய வேண்டுமானால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பகிரவும்.